நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம கூண்டு ரோமர் புறாக்களை பற்றி தான். இப்போ கொஞ்ச நாளாக நான் வீடியோ போடலை. ஏன்னா கூடு பிரித்த பிறகு புறாக்கள் எல்லாம் மாற்றி போட்டுறதுக்கு. ஆனால் இந்த வருஷம் ரோமர் பந்தயம் விடணும். பறவை பந்தயம் விடக்கு பிளான் பண்ணியிருந்தோம். கூடு மாற்றினதுனால பறவை புறாக்கள் அந்த அளவு
700 போட்ட இற தங்கும் இல்லை.
டைம் ஏறி வரல. நல்ல புறாக்கள் பறந்து இறங்கின புறாக்கள் புது கூட்டில் பறந்து இறங்க மாட்டேங்குது, பழைய கூட்டை தேடியே வருது.
ஆ. ஆ.
ஆனால் இந்த வருஷம் ரோமர் பந்தயம் விடணும். இந்த கூட்டில் வச்சு தான், பழைய கூண்டில் வச்சு தான் ரோமர் பந்தயம் விட போகிறோம்.
கொஞ்ச நேரத்தில் போட்டு விட 7000மோ? ஆ, ஓகே.
பெரிய புறாக்களை நம்ம வந்து எடுக்க முடியாது. ஏன்னா பெரிய புறாக்கள் இந்த கூட்டில் பறந்து இறங்குற புறாக்கள் கொஞ்சம் தான் கையில் இருந்து.
போட்டேன். ஆ, ரைட், அடிக்கிறேன் நான்.
அதனால் இந்த வருஷம் பந்தயத்துக்கு எல்லாமே யங் பேர்டாட்டு தான் பந்தயத்துக்கு ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம்.
உடனே போட்டுருவோம், உடனே ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே போட்டுருவோம்.
நம்ம கையில் மொத்தம் ஒரு 30 புறா பந்தயத்துக்காண்டி செலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கோம். இதில் பாக்கி எல்லாமே பெரிய புறாக்கள் தான். பெரிய புறாக்கள் ப்ரீடிங் புறாக்களும் இருக்குது.
இது மேலே இருக்கிறது 1000 பறந்தானுக்கு தவப்பேன். இது அந்த 700 பறந்த பொட்டைக்கு கூட உள்ள ஜோடி.
30 புறா நம்ம கையில் ஸ்ட்ராங்காக இருந்துன்னா பந்தயத்தை 1000 கிலோமீட்டர் வரை ஈஸியாக நம்ம ஓட்டிடலாம் நம்ம கூண்டில்.
இது 1000 பறந்த பொட்டைக்கும் 475 டைப் தான் அடிச்சு வாங்கியிருக்கேன் பிள்ளை. இது 1000 பறந்தானு.
அதுக்குள்ளே லைனேஜ் புறாக்கள் நம்ம கையில் இருக்குது.
இது அந்த முக்கு பத்தானு தேங்காய் கருப்பில் எடுத்தது.
இனி அந்த புறாக்களை நல்ல ஒரு முறையில் ரெடி பண்ணணும்.
இது நான் கூயிட்டு கிடக்கல 750 பறந்த பொட்டை
இந்த வருஷத்துக்காண்டி நாங்கள் எடுத்திருந்த குஞ்சுகள் எல்லாமே எங்கள் கூண்டு புறாக்களை தான் நாங்கள் வந்து ப்ரீடிங் போட்டு எடுத்திருந்தோம்.
1000 பறந்து ஆணுக்கு தவப்ப என்ன இருக்கு உண்டு.
வெளியிலேருந்து கொஞ்சம் புறா எடுக்கணும்னு நினச்சிருந்தோம். கூடு வசதி இல்லாதனால எடுக்க முடியலை.
நானுக்குல கருங்கண்ணு டபுள் கண்ணு போட்டேன்.
இப்போ எடுத்த குஞ்சுகள் எல்லாமே நம்மக்கிட்ட வந்து 700க்கு மேலே பறந்த புறாக்களில் இருந்தால் நம்ம வந்து 700 1000 அந்த மாதிரி பறந்த புறாக்களில் உள்ள குஞ்சுகளை தான் எடுத்திருக்கோம்.
அனானுக்கு தேங்காய் வெட்டுக்காரரு அந்த தேங்காய் வெட்டல. 150 பிறந்த நாம தானே. அதனால 750 பிறந்த நாம இப்போ ஜம்மனி தேறிட்டல.
அதனால் நம்ம கரெக்டாக ப்ராயை ரெடி பண்ணி பந்தயத்தில் கலந்துக்கிட்டால் 1000 மேலே வர நம்ம வந்து 1500 வர ட்ரை பண்ணலாம். அது நம்ம ப்ராயை எப்படி கண்டிஷனாக வச்சுருக்கோமோ அதன்படி தான் புறாக்களை ரிட்டர்ன் எடுக்க முடியும்.
பரவாயில்ல, தான் வைக்கல.
இது வந்து நம்ம கையில் இருக்கக்கூடிய பறவை புறாக்கள். இந்த வருஷம் ஒரு பந்தயத்தில் சேர்ந்துருக்கோம். ஆனால் பறத்ததுக்கு தான் சரியான ஆட்கள் இல்லை.
பரவாயில்ல கூட இருக்குல்ல பச்சை வெள்ளம் கட்டி உள்ள அறதான் வைக்கல.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்களில் ரோமரை பற்றி தொடர்ந்து வீடியோ கொடுத்துட்ருக்கேன். Okay, thanks.